சாப்பாடு என்னது? கஞ்சா கஞ்சா. ஓரளவுக்கு நாங்களாம் கிளம்பி இது பண்ணிட்டோம்.
ம்
இப்போ தான் ஒருத்தன் பல்லு விளக்கிட்டு இருக்கான். இப்போ தான் ஒருத்தன் வாக்கிங் போய் வாக்கிங் போயிட்டே பல்லு விளக்கிட்டு இருக்கான்.
வாக்கிங் போயிட்டேன்
இந்த பையன் பல்லு விளக்குறது வந்து வாக்கிங் போகிற யூஸ் பண்ணிட்டு இருக்கான்.
குட் மார்னிங் மக்களே. ரெண்டு வேளை ஒரே இதில் முடிஞ்சுக்கலாம்.
இங்கே உள்ளக்க இன்னொரு பையன் ஒருத்தன் உட்காந்துருக்கான். என்ன பண்ணுறான் பாருங்க. இந்த ஷார்ட் வீடியோ தான். காலையிலே எழுந்துச்சி உட்காந்துட்டு ஒரு நோன்பு டைமில் வந்து ஒரு இஸ்லாமிய பாடல்கள், இஸ்லாமிய மார்க்கங்கள் இந்த மாதிரி இதை பார்க்காம ஃப்ரீ ஃபயர் பார்த்துட்டு இருக்கே, என்ன கபிசு நீ? நேற்று எவ்வளோ ஆக்டிவாக இருந்த பையன் இன்னைக்கு வந்து பார்த்தீங்களா வீட்டில் இருந்தால் அந்த பையன் சோகமாக இருக்கான். ஏன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஏன் கபிசு சொல்லு, இதை பற்றி உன் கருத்து என்ன?
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
சரி பெரிய பிள்ளை சொல்லுப்போம்மா, நோம்பு பிடிக்க நீ கஞ்சா இங்கே அங்கே என்ன போகிறாங்கன்னு தெரியல. ஏழாம் நோம்பு வேற. சொன்ன அடிச்சங்கன்னு மாற்றிட்டான்.
மக்களே குட் மார்னிங். இப்போ மணி எத்தனை? நாளை கால் ஆயிட்டா. இன்னைக்கு வந்து ஏழாவது நோன்பு. ஏழாவது நோன்பு வந்து ஸ்பெஷல் நோன்பும்பாங்க. இப்போ நிறைய பேர் இல்லை அதெல்லாம் எல்லாம் ஒரே நோம்புன்னு கமெண்ட் பண்ணுவீங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாரி. இங்கே ஏழாவது நோன்பு ஸ்பெஷல் நோன்பும்பாங்க. அதை சொல்கிறேன், அவ்வளோதான். சரியா?
நாங்கள் அப்படி சொல்லுவோம்.
ஆமாம், அப்படி தான் சொல்லுவோம். ஏழாவது நோன்பு எங்களுக்கு ஸ்பெஷல் நோன்பு.
அப்போ தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது
நீங்கள் இல்லை ஒரே நோன்பு அப்படிலாம் கமெண்ட் பண்ணுறதா பண்ணிக்கோங்க, அது உங்கள் விருப்பம், இது எங்கள் விருப்பம். ஏன்னா ஒவ்வொரு டைம் வந்து அதனால சொல்கிறேன். இன்னைக்கு வந்து கஞ்சி தான். சுடுகஞ்சும் இறாலும் அன்னைக்கு நல்லா இருந்துச்சுல, இறால் இருந்துச்சு, அதோட சுடுகஞ்சி நல்லா இருந்துச்சு, அதையே போடுங்க. இல்லாட்டினா இந்த ரசம் வச்சு இறால் சுக்கா போட்டுடலாமான்ட்டு நைட்டு பிளான் ஓடிச்சு. கஞ்சி போட்டு பொரிச்சே அருமையாக இறங்குச்சு, அதையே போட்டுருவோம் அப்படின்னு கஞ்சியே போட்டாச்சு. நான் சொன்னேன்ல இந்த பையன் நேற்று எவ்வளோ புஷ்டிக்காக இருந்தேன், இப்போ பாருங்களேன் அந்த பையலை. லேசில் போய் சாப்பிட மட்டும் கொஞ்சம் லைட்டாக எனர்ஜெட்டிக்காக இருந்தாப்புல.
ஆமாம், நேற்று
இப்போ இப்போ கொஞ்சம் ஆயிட்டாப்புல.
சொல்லி
இது வந்து நீ தண்ணி, வடு தண்ணி,
வடுதண்ணி வடு தண்ணி எடுத்து இது லேசாக லேசாக கிளாஸில் ஊற்றி குளிச்சுட்டு சக்கரை கட்டி சாப்பிடுவேன்.
நார்மல் தண்ணி பதிலா ஆ முன்னாடி க அது கொஞ்சம் லைட்டாக சூடாக இறக்கி வைப்பாங்களா அம்மா. அப்போ வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி இதை குடித்து சர்க்கரை கட்டி இருக்கும். இந்த இப்படி கீழே வச்சு இப்படி முக்கோணம் மாதிரி இப்படி வந்துருமா, அந்த மாதிரி அதை எடுத்து வச்சு இருக்கணும். நல்லா அடிச்சுடே என்ஜாய் ஜாய்.
ம்
இறால் வந்து விட்டது.
சுடா சுடா ஆளு உண்டு.
நல்லா சோறு சூடாக இருக்கு. சுடுகஞ்சி, இது நார்மல் கஞ்சி இல்லை, சுடுகஞ்சி. அவ்வளோதான். உப்பு போட்டு நல்லா இது பண்ணியாச்சு. இனி கஞ்சி குடிக்க வேண்டியது. பார்த்தீங்களா இறால் அருமை. அதுவும் நம்ம வீட்டில் போடுற அந்த மசாலா இருக்குது பாருங்க, டாப் நாச்சாக இருக்கும். இந்த மசாலா என்னன்னு தெரியணும்னா கமலை சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் செய்கிறப்போ மசாலா ப்ராசஸோட சேர்த்து ஸ்டார்டிங்கில் இருந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அதே மாதிரி செஞ்சு பொரிச்சு பாருங்கள், அம்சமாக இருக்கும், ஆறாளியாக இருக்கும். உனக்கு நம்ம வீட்டு இறால் பிடிக்குமா இல்லை கடைகளில் வாங்குற இறால் பிடிக்குமா?
நம்ம வீட்டில் உள்ள இறால் தான்.
நம்ம வீட்டு இறால் தான் பிடிக்குமா? அப்புறம் ஏன் சுகமாக சாப்பிட்ற? ஜாலியாக அள்ளி சாப்பிடு.
நல்லா அடிச்சு கப்பு கபிஷே, அடிச்சு கப்பு.
அடிச்சோடே ஆண்டவா பொழைச்சடிடா.
தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கான். எப்பதான் நீ எது சொல்லுவா?
டம்ளர் முடிச்சுக்கிறேன்பா.
அஞ்சு மணி.
நான் அமுத்துறது அது
நாலு ஐம்பத்தெட்டு தான் ஆகுது. ஏழாம் நாலு ஐம்பத்தெட்டுக்கு தான்ப்பா.
நாலு ஐம்பத்தொம்போது.
ஐம்பத்தி எட்டு. நவைத்து சௌமகதீன் அன்னதாயி பர்லி ரமலான ஆதி சனத்தி லில்லாயி தாலா.
நவைத்து சௌமரி அன்னதாயி பரியமான ஆதி இஸ்னதி
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோற்க நியத்து செய்கிறேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்லான நோன்பை அல்லாவுக்காக நோக்க நியத்து செய்கிறேன்.
அல்லாவுக்காக. கரெக்டாக ஃபோன் அடிக்கணும், அலார் அடிக்கி. லா இலாஹ இல்லல்லாஹ்.
கத்துக்கோண்டா
ஆனால் இது ஒரு நல்ல சாங் தெரியுமா? வீசல்லா. இந்த சாங்கு நல்ல சாங்குன்னு இதே நாங்கள் தான் காலர் டியூனாக வச்சு கொடுத்தாச்சு. சரி மக்களே, இன்றைக்கி ஏழாவது நோன்பு ஸ்பெஷல் நோன்பு. சாயங்காலம் வந்து இங்கே திறக்கலாமா இல்லை பள்ளிவாசல் திறக்கலாமா டிஸ்கஸ் பண்ணிட்டு சாயங்காலம் இங்கே ஒன்று இங்கே மீட் பண்ணுவோம், இல்லைன்னா பள்ளிவாசலில் மீட் பண்ணுவோம். சரியா? அங்கே பார்த்தீங்களா, இங்கே திறந்து ஏதாவது செய்யணும், பள்ளிவாசலே போங்க.
துரத்துறாங்க.
ஆ அதாவது நோன்பாளிக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் எங்களை விட கிடைக்கும்.
ஏழாவது நோம்பு வீட்டில் திறக்கிறோம் நாங்கள் வந்து. யாரு யார் அப்படி எப்படி பேச ஆரம்பிக்கணும்?
இது யாரோ சொன்ன மாதிரி இருக்கே.
இஸ்லாம் மார்க்கம்.
என்பது கொண்ட கொண்டப்பா கொண்ட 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 இல்ல சொல்லு, ஏதோ சொல்ல வர இல்ல.
ஓகே, இத்துடன் உங்களிடம் விடைபெற்று ஈவினிங் சந்திப்போம்.
உண்மைக்குதான் மக்களே. ஆமாவே இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட் சொல்லுங்க.
ஆமாதான் ஆமாதான்.
அதாவது நோன்பாளிக்கு வந்து நோன்பாளிக்கு வந்து இதே மாதிரி உணவு செஞ்சு கொடுத்தா நோன்பாளி வந்து எவ்வளவு நன்மை கிடைக்கும், அதை விட
ஆமா, இது யாரோ சொல்லுங்க. அதை விட அடுத்த மடங்கு, பல மடங்கு,
அதாவது இரண்டு மடங்கு நன்மை வந்து.
ஆஹா, பாதின்னு தான் அம்மா சொல்லுச்சு.
ரெண்டு மடங்கு.
ஆஹா,
இல்ல, ம் அதை விட அடுத்த மடங்கு அவங்களுக்கு கிடைக்கும்.
அஜய் சொல்லுச்சு, அஜய் சொன்னது.
அது உண்மையா இல்லையான்னு நீங்களே வந்து கமெண்ட் சொல்லுங்க.
ஆமா, எங்களுக்கு இது வரைக்கும்
தெரிஞ்சது.
நாங்க தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அதான். இன்னைக்கு ஏழாம் நோம்பு ஸ்பெஷல் நோன்பு. இந்த ஏ நோம்பெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியுமா? அதாவது பசியை உணரணும், மக்கள் எல்லாரும் உணர்ந்து மற்றவங்களுக்கு வந்து உதவணும் அப்படிங்கிற அந்த தெரியறதுக்காக தான் இந்த நோம்புங்கிற ஒன்று வந்து வைக்கிறாங்க. முன்னாடி மச்சி சிரிக்கிறாரு.
நீ இப்படி பேசுற எனக்கே சிரிப்பு வருது. கேமரா புடிச்சிருக்கு எனக்கு சவுதி நீ பாட்டு பட்டி அது மூஞ்சி அப்ப அப்படி வச்சுட்டு பேசுற.
ஆனா மக்களே, உண்மையான கா ஏ அப்படிதான்ப்பா பேசணும்.
அது சரி பேசு பேசு.
ஆ.
அது ஒரு பச்சை குழந்தைய பேரு.
நோம்புக்கான காரணம் வந்து அதுதான். அதாவது ஏன் நோன்பு இருக்குன்னா பசிக்கும்ல, அப்போ ஒரு மனுஷனுக்கு பசிச்சா எப்படி உணருங்கிறது நம்ம உணர்ந்து மற்றவங்களுக்கு பசியில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும். இந்த மாதம் நீங்கள் அப்படி ஹெல்ப் பண்ணீங்கன்னா யாருக்குனாலும் யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஆசிரமத்துக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து அதிகப்படியான நன்மை இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் இந்த மாதம் எல்லாருமே நிறையா செய்வாங்க. அது ஒரு ஸ்பெஷல் நோன்புக்கு. சரியா? ஏழாவது நோன்புக்கு என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் நோன்பு இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க, அதை விடுங்க. ஏதோ சொல்கிறாங்கல்ல, அதுக்கு என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாருமே தெரிஞ்சுக்கிறோம். மக்களே, கரெக்டாக பார்த்தீங்கன்னா நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிட்டு இப்போ வந்து வீட்டில் இன்றைக்கி திறக்கலை. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பெரிய பள்ளிவாசல் போகிறோம். நம்ம காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அங்கே பெரிய பள்ளிவாசலுக்கு போய் தான் திறக்க போகிறோம். டைம் இல்லாத காரணத்தினால டக்குன்னு நம்ம போகலாண்ணே, வாங்க.
இங்கே நிறைய பேர் வராங்கண்ணே. வாடகை வாமண்ணா. மக்களே, ஒரு வழியாக நோன்பு கஞ்சி வந்து குடிச்சு முடிச்சிட்டோம். இருக்கு பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் பாதியாக ஊற்றிட்டேன், இங்கே அதிகமாக இருக்குது. குடிக்கிற கொஞ்சம் இது பண்ணி குடிச்சாச்சு. துவையல் கொடுத்தாங்க, அப்புறம் கறி வடை கொடுத்தாங்க, அப்புறம் ஜூஸ் கொடுத்துருக்காங்க. ஆ எடுப்போம். ஹாய் சொல்லுங்க. சரி மக்களே, அப்புறம் தொழுகைக்கு டைம் ஆகிட்டு டக்குன்னு முடிஞ்ச மாதிரி தொழுகை போகிறேன். ஆ இந்தா.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
ஓகே மக்களே, இன்றைக்கி நோன்பு பார்த்தீங்கன்னா ஏழாவது நோன்பு நல்லபடியாக முடிச்சாச்சு. இனி அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இல்லை எல்லாம் குறு குறுக்கு ஏதோ பேசினாலே வீடியோவில் வரணும்னு ஓடி வந்துடுறாங்க. ஆ பாய் சொல்லிடுங்க. சரி மக்களே, இனி நாளைக்கு நோம்பில் சந்திப்போம். மறக்காமல் பன்னெண்டு மணிக்கு டெய்லி வீடியோ வரும். முப்பது நாளும் பன்னெண்டு மணிக்கு வந்து நம்ம நேசமணி லாக்ஸை பார்த்துருங்க. சரியா? டாடா சொல்லி டாடா, பாய் பாய் பாய். எல்லாம் டாடா சொல்லு.